ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போறோம்னா முட்டை வாடி வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆந்த முட்டை விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆந்த முட்டை சாப்பிட்டா உடம்பு நல்லதுன்னு சொன்னாங்க பசங்க. ஆனால் வந்து ஆந்த முட்டை எடுத்து வந்திருக்கோம். இனி வேற எவ்வளோ இருக்கிற ஆந்த முட்டை வேட்டை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
அவன் எதிர வேகத்தை பார்த்தா ஆண்டி
ஆ வாங்க வர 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 வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அஜாங்க அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரத்தை பாருங்க, பொந்து இருக்கா, அதான் ஆந்தை இருக்கு. அந்த ஆந்த முட்டை சாப்பிட்டா வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க, கண்ணுக்கு நல்லது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நம்ம உயிர் வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏ வாய என்னடா சொல்லிச்சு?
எங்க ஆயா ஆந்த முட்டை சாப்பிட்டா இது ஹார்ட் அட்டாக்லாம் வராதான் அப்படிலாம் சொன்னாங்க எங்க ஆயா.
அதனால தான் நாங்கள் பிடிக்க வந்திருக்கோம். அவங்க ஆயா ரொம்ப வயசானவங்க, அவங்க ஆயா தான் சொல்லியிருக்காங்க ஆந்த முட்டை சாப்பிட சொல்லி. அவன் வந்து ஆந்த முட்டை பார்த்தா ஆந்தை வந்து உள்ளே இருக்குது. இப்போ வந்து நாங்கள் முட்டை மட்டும் எடுக்க போகிறோம். ஆந்தை நாங்கள் பிடிப்பதில்லை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் எப்படி முட்டை எடுக்க போகிறோம் காமிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ கணேஷ் தான் ஏற போகிறோம் மேலே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கூண்டு கிட்ட வந்துட்டோம். அந்த குண்டு கிட்ட பனைமரத்தை கட்டி இருக்கு. இப்போ வந்து கணேஷ் காமிக்க போகிறோம் உங்களுக்கு அந்த குண்டு எப்படி எப்படி பண்ணுறதுன்னு. இரு, எந்த சைடாக இருக்க?
இங்க ஒரு சந்து ஒண்ணுக்குதா
ஆமாம் இரு, நான் காமிக்கிற கிட்ட போயிட்டு அப்படியே ஏறி மரத்தில் ஏறி காமிக்கிறீங்களா? இது வரேன், இருமச்சி இருமச்சி.
வேற எதுக்குதா
இப்போ வந்து தீபக் காமிக்க போகிறோம். தீபக் தான் ஏற போகிறாங்க. இது வந்து நிறைய ரிஸ்க்கான ஏரியா. பாம்பு கூட கரிநாகம் பாம்புலாம் நிறைய இருக்குது. அது மாதிரி நிறைய இது வாய்ப்பு இருக்குது.
நிறைய பேர்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், பெரிய ஒரு இது இருக்குது பாருங்கள். அதுதாங்க ஆந்தை இருக்கிற ஏரியா. பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது உள்ள தான் ஆந்தை இருக்கும். அது உள்ள தான் வந்து பசங்க இப்போ முட்டை எடுக்க போகிறானுங்க. ஏன்னா நாங்கள் ஆந்தை பிடிப்பது ஆந்தை முட்டை மட்டும் சாப்பிட போகிறோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எடுக்க போகிறோம். அது வந்து ரொம்ப நல்லது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தை வந்து குண்டு காமிக்க போகிறோங்க. பாருங்கள், இதாங்க ஆந்தை குண்டு எவ்வளோ க்ளோஸ் அப் இருக்குது பாருங்க. மேலே காமிச்சு பெரிய குண்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குண்டு. மேலே வந்து கை விட சொல்ல நம்ம இது வழியாக தப்பிச்சு போங்க ஆந்தைங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல் மேல் வழியில் தான் வந்து முட்டை எடுக்க போகிறோம் பையன். அங்கே தான் எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், காமிக்க போகிறோம். வாங்க எப்படி எடுக்கிறது பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கணேஷ் வந்து கணேஷ் எங்கே போயிட்டு இருக்க?
முட்டை எடுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் ஆந்த முட்டை எடுக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, என் சைடு சந்து இருக்கா? அந்த சைடு இருக்கா? ஏ மச்சான் சரி அப்படியே வீடியோ கவர் பண்ணு. இந்தா என் சைடு பண்ண ஃபோன் கேமரா தரேன். இந்த சந்தில் தானே எடுக்க போறா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்தில் தான் எடுக்க போகிறான் பாருங்க. அப்படியே கேமரா கவர் பண்ணி மச்சான். வேற மொத்தம் புட்டு புட்டு வீடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கணேஷ் ஏறிட்டான். எவ்வளோ தூரமாக ஏறிடா? ரொம்ப தூரம் ஏறிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் பார்க்க போகிறான். நம்ம தெரியுதா மச்சான், நீ கவர் பண்ணுறான் அவனை. ரொம்ப ஹைட்ல ஏறிட்டான். ஏய் பாத்துடா கணேஷ், கணேஷ் பார்த்து பார்த்து. அந்த சார் ஆ
திரு இருக்குது நாலு அஞ்சு இருக்குது.
எவ்வளோ?
நாலு அஞ்சு இருக்குது. கேக்குதானா?
சரி, இந்த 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 சந்தில் கை விட்டு பாரு வா. அப்படியே வா.
அந்த சந்தில் தாங்குது.
சரி, இதை கை விட்டு பாரு வா. அப்படியே திருப்பிக்கோ வா.
நான் இது உள்ள காமிட்டானா?
அந்த அந்த சைடு மோடில் போ.
நான் ஏறி உள்ள காமிட்டா?
நீ கம்மியா?
இது காமிட்டேன் உள்ள மூட்டை இல்லையா?
இல்லை, அவன் அவன் எடுக்கிறான் பாரு.
எப்படியா?
ஆ
கால் வலிக்குது.
நான் ஏறி காமிக்கிறலாம்.
ஆ நீ போ.
இது பாபா ஏறா.
இறங்கடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவன் அவனால் வந்து முடியல இறங்குறான். இப்போ தீபக் ஏற போகிறான் பாருங்க. பெரிய பணம் பாருங்க இது. பார்த்துரு கணேஷ், பார்த்துடா.
இது இதே காட்டேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழியில் வந்து பார்க்க போகிறாங்க. இவன் ஏற போகிறான், தீபக் ஏறுறான் பாருங்க.
ரெண்டு முட்டை இருக்குது, ரெண்டு முட்டை இருக்குது.
ஆ மச்சான் வீடியோ கம்மி, அப்படியே கேமரா கம்மி உள்ள நல்லா வச்சு காமி. தெரியுதா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உள்ள முட்டை தெரியுதுங்களா?
இது இது
ஆ தெரியுதா? வீடியோ ஆன்ல இருக்குதா?
இப்படி தான் இருக்குது. ஒயின் கிளார் அடிக்குதே.
எடு தெரியுதா? மச்சான் என்னடா ஆஃப் பண்ண? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கூண்டுல கை போகலன்னு சொல்லிட்டு என்ன மச்சான் கத்தி வேணுமாடா?
ஆ கத்தி விடு.
கத்தி கத்தி கத்தி, ஏ கத்தி குடா, கத்தி கத்தி கத்தி. இப்போ தீபக் வந்து கத்தி தோண்ட போகிறாங்க. கூட கூட கூட.
அந்தாடா கத்தி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறானுங்க பசங்க முட்டையை.
இரு வீந்துரு இரு வீந்துரு போற. பார்த்து பார்த்து புடிச்சிக்கிறேன் நான் புடிச்சிக்கிறேன் நான் புடிச்சிக்கிறேன்.
பார்த்து பார்த்து. Okay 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 okay. ஐயோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கே எடுக்கிறான். சுத்தமாக இது கட்டிச்சுடா இரும்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு இருக்கான். இப்போ வந்து கை போதான் மச்சான்.
போகல
என்னடா கையை உள்ளே போலங்க, அதனால வந்து கத்தி வச்சு நோண்டுறான். இப்போ பெருசாக்குறான். ஏன்னா அது வந்து கையை விட அளவுக்கு பண்ணி வச்சிருக்கு. தீபக் பாத்துடா.
வேற முடியல, காலில் வலிக்குது.
உட்காந்து இது சின்னதா தான் இருக்குதா?
ம் வா
வா அது செய்யலாம். உன் தோல் மேலே ஏறிடுறேன் நான்.
இப்படி வா. இது செருப்பு போட்டுக்கிறது.
சீக்கிரம் போறேன்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நில்றா, நிக்கிறா நிக்கிறா இருடா
ஆ அப்படியே அப்படியே ஏய் பார்த்து பார்த்து மச்சான்.
காட்டுக்கெல்லாம் பார்த்து
நிக்கிறா இருடா நிக்கிறா இருடா.
ஃப்ரெண்ட்ஸ் இடமே வந்து சரியில்லை. பார்த்து பார்த்துடா பார்த்துடா பார்த்துடா
கிட்ட நில்லு, மரத்து கிட்ட நில்லு. என் கால் பிடி, என் கால் பிடி ஒரு கையில.
பார்த்து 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 ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த இடமே இடமா இருக்குங்க, வெறும் பள்ளத்தில் நின்றுட்டு இருக்குங்க.
இப்போ தோல் காட்டு, தோல் காட்டு.
ஆ பார்த்து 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 பார்த்துட்டுடா.
வச்சு அழுத்துற.
இருக்கா கை போதா?
என் கையை போல வந்து கத்தி காட்டு, கத்தி காட்டு.
பார்த்து விட்றா. ஆனால் முட்டை இருக்குதா கன்ஃபார்மா?
குது குது
எப்படியும் கிடைக்கடா, க கவலைப்படாத கணேஷ். எப்படின்னா எடுக்க முடியுமா?
ஒரு ஐம்பது
முட்டை இருக்குதுடா.
குது முட்டை குது.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த முட்டை வந்து ரொம்ப ரிஸ்க் தெரியும். ஏன்னா முட்டை வந்து அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஆந்த முட்டை சாப்பிட்டா இதுலேயே நம்ம வீடியோலேயே வந்து யாரும் ஆந்த முட்டை சாப்பிட்ருக்க மாட்டாங்க, நாங்கள் சாப்பிட்ருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டு இருக்கா. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கானுங்க பசங்க பாருங்களேன்.
ஏ விட்டுரு போடுறா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கானுங்க.
விட்டா சாக மாட்டேன். இதுதான் இதுதான் இதுதான்.
இடமே சரி. என்ன கணேஷ், முடியுமா முடியாதடா?
இன்னொரு குச்சி என்னாண்டாடா?
யா
வாத்தா இன்னொரு
ரெண்டு குச்சி ஆடு, ரெண்டு குச்சி ஆடு, அப்படியே இப்படி குச்சி தூக்குறேன்.
அப்படியா?
ஏய் அது
ஏ அசிங்கமாக பேசாத, அசிங்கமாக பேசாத.
சோல்டர் காட்டுறா,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன்.
ஷோல்டர் காட்டுறா, ஷோல்டர் காட்டுறா.
ஏய் குச்சி ஒன்று கட்டல.
குச்சி குச்சி எடுத்து குச்சி எடுத்துக்கோ கணேஷ், குச்சி எடுத்துக்கோ. இப்போ வந்து குச்சி எடுத்துக்கிறாங்க. கணேஷ் வந்து பிடிச்சிட்டு இருக்கான். மச்சான் கொஞ்சம் தாங்கிக்க மச்சான், அந்த முட்டையை சாப்பிட்டே ஒண்ணா.
என்னையே சாவ வச்சிரும் போல.
பாருங்க அந்த பனை மரத்தை வந்து யாரும் எரிச்சிட்டு இருக்காங்க.
இப்படி வாடா.
அதனால காஞ்சி காஞ்சி வச்சாங்கன்னு தெரியல.
தெரு பெருமா
அது பக்கத்தில் இன்னொரு கா காஞ்சி போன பனை மரம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை எடுத்து சாப்பிட்டே ஆகணும்னு நினைக்கிறாங்க.
குச்சி கொடு, குச்சி குச்சி.
ஏன்னா வச்சுக்க அந்த முட்டை அவ்வளோ கிடைக்காதுங்க. ஏன்னா அந்த ஆந்த முட்டை கிடைக்கிறதே நம்மளுக்கு வந்து பெரிய விஷயங்க. அவ்வளோ ரிஸ்க் எடுத்து எடுக்கிறானுங்க பசங்க.
ஆட்டாத புடியே ரெண்டு கை விட்டு எடுங்க.
எதாடா என்னடா பண்றா?
ஏய் கொஞ்சம் பார்த்துடா, கொடூரமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இடம்.
நீ எடுக்க முள்ளு.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பாருங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க. இவன் ஏன்னா அறக்க முடியல.
ஏன் நீ போயிட்டாடா?
ஏன் மச்சான்
நிக்க முடியல, நிக்க.
எப்படி ஆடுறா?
ஏய் நீ நிக்கிறியா? நான் எடுத்து கிடக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கானுங்க.
ஏய் சுத்தி எடுத்துன்னு வந்துட்டேன், நான் வீட்டுக்கு போயா.
ஏன்
சுத்தியால தட்டலாம் திரு.
சுற்றி எல்லாம் தட்ட முடியாது கணேஷ், சொல்றது கேள்றா, முடியாதுடா.
கையும் போலியா, எடுக்க முடியலையா?
அது என்ன பண்ணுது,
சுத்தியால தட்டலானாமா?
ஏய் ஏணி ஏணி போட்டு பொறுமையா எடுத்துன்னு
சுத்தமாக எடுக்க முடியலையா? ஏன்டா?
ஏய்
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் அந்த முட்டையை எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறானுங்க. இது மாதிரி குச்சி விட்டு தான் எடுக்கணும் போல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை உள்ளே போக மாட்டேதுங்க. ஆனால் தீபக் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இது மாதிரி இருக்க இது அறுத்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் உள்ளே விட்டு அப்படி தூக்குவானுங்க முட்டையை. பாருங்களேன், இது இதை வச்சா ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆந்தை வேறு வந்து வந்து நின்றுட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆந்தை கம்மி இருக்குங்க, வெயிட் பண்ணுங்க. அவ்வளோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த இடம். பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்களா? ஒன்றுமே பண்ண முடியல எங்களால், எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க எடுக்கிறதுக்கே. பாருங்களேன், எவ்வளோ ட்ரை பண்ணுறான் தீபக், அவனால முடியல. பாருங்களேன், இங்கே பாருங்களேன். தெரிதா மாமா முட்டை, தெரிதா மாமா, இருதா மாமா உள்ள முட்டை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனைமரங்களில் இந்த பனைமரம் வந்து எங்கள் சுற்றி எங்கள் பனைமரம் தான் எல்லாமே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பனைமரம் தான். இது ஃபுல்லாக வரிசை ஃபுல்லாக ஒரு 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 ஆயிரம் கிட்ட பனைமரம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இந்த ஆந்தை வந்து சுற்றி சுற்றி வருதுங்க. அது வந்து வீடியோ கவரேஜ் பண்ண முடியல.
போலியா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா ஒன்று மேலே இரு மாமா. ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாரு எங்கள் மாமா, ஏழுமலை மாமா. அவர் ஒரு மேஸ்திரி, இருந்தாலும் எங்களுக்காக ரிஸ்க் எடுக்க வந்திருக்காருங்க.
ஏன் நின்னுட்டா? ஏணி கூட தலைமலையா
மாமா பார்த்து மாமா,
சரியா இருக்குது.
பார்த்து பார்த்து பார்த்து. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா எங்கள் வீடியோக்காக ரிஸ்க் எடுக்கிறாரு.
ஆகிட்டான்.
மச்சான் பார்த்துடா,
முட்டை எடுக்கிறியா?
பார்த்து பார்த்து பொறுமையாக பார்த்துட்டு போடாம இருடா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு இருக்கான் தீபக்கு. ஒன்று எங்கள் மாமா பாருங்க, ஏழுமலை மாமா இவர் தான், இவர் ஒரு மேஸ்.
ஐயோ
மச்சான் இப்படின்னா எடுத்துரு மச்சான், எடுக்க முடியுமா? ஐயோ ஐயோ, ஏ கத்திட்டு போடா, வந்து கத்திட்டு போடா.
இங்க வந்து முட்டை எடுக்கல.
டேய் கத்தி குடா தீபக் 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 கணேஷ் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்டா.
ஒரு முட்டை சேர்த்துட்டேன் நானு.
நீ பதினெட்டு படம் எடுக்க மச்சான், அவரால் தாங்க முடியாதா, சீக்கிரம்டா.
மாமா
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் மாமா வந்து உங்களுக்காக தான் அப்படி பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வீடியோக்காக ரொம்ப ரிஸ்க் இருக்காரு. ரெண்டு முட்டை இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு முட்டை தவிர போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப எடுக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்த்து பார்த்து மச்சான், பார்த்து மச்சான். ஆ
இதோ பாரு.
ஏன் மேல போட்டான்டா.
ஐயோ அப்படியே அப்படியே. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் முட்டையை உடச்சிட்டானுங்க. அட பாவிகளா, ஓ முட்டையை உடச்சிட்டானுங்க.
டேய் என் தலை மேல போடாதா,
இரு, அது ஏத்துறேன்.
வெளியே எடுத்து அதே எப்படி எடுத்துடா.
அதை எடுத்து என் தலை மேல போட்டுரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த முட்டை ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே துவச்சி போகிறோம் பாருங்க. கோழி முட்டை மாதிரியே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். ஐயோ கணேசடி வாய் ஊற்றிடா, வாய் ஊற்றி.
என் மண்டை மேல போட்டுருந்தா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு முட்டை எடுக்கிறான் மச்சான். இப்படி இப்படி தெரிய மாட்டேடா, அப்படி அடி வலிடா. ஐயோ டே டே டே,
ஐயோ,
டேய் டேய் மணல் இருந்து போட்டு
கையில எடுத்து விட்டடா, கையில எடுத்து விட்டேன்.
கொஞ்சம் கூட பரவாயில்லடா. ஆ அப்படியே நான் குடிக்கிறேன் வைடா.
சரி எப்படி ஐடியா?
அழகா ஊத்தி வச்சுறான் பாரு.
எடுத்துட்டேன்.
வாவ் சூப்பரா.
ஐயோ,
அப்படியே காமி, அடி கிட்டே காமி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ பனை மரத்தை உள்ளே வச்சுது பாருங்க அந்த முட்டையை. இதாங்க ஆந்த முட்டை.
மரத்தை பிடிச்சிக்கோ, மரத்தை பிடிச்சிக்கோ.
ஒரு முட்டை உடச்சிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ பார்த்து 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 மாமா, பார்த்து மாமா, பார்த்து மாமா. காமி அடி கிட்டே காமிடா.
நீ வேற தெரியுச்சுடா, ஏமாந்து போயிட்டானடா.
அப்படியே அப்படியே அந்த இதோட காமி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், அது உள்ளே எப்படி சேஃப்டி பண்ணி வச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆந்த முட்டையை. இதாங்க இந்த முட்டையை நாங்கள் வீட்டுக்கு பொறிச்ச இப்போ வந்து உடஞ்சி போச்சு.
கலரே பாருங்க, கருப்பு கலர்ல இருக்குது.
அந்த முட்டையை நான் குடிக்க போகிறேன். ஏன்னா அந்த முட்டை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. மாமா குடிச்சிரியா மாமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவலில் இருக்குங்க.
இது எடுத்துரு.
முட்டை குடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து முட்டை எடுத்துங்க. பாருங்கள், ஒரு முட்டை தான் வந்து நல்லா கிடைச்சிது. குட்டி ஆந்த முட்டை ஒன்று வந்து உடஞ்சி போச்சுங்க. பாருங்களேன் உடஞ்சி போச்சு. இதை வந்து இப்போ சாப்பிட போகிறோம். ஏன்னா ஆந்த முட்டை கிடைக்கிறது அவ்வளோ அவ்வளோ கஷ்டம், ரேரு ரொம்ப. எவ்வளோ ட்ரை பண்ணி எடுத்தோம் நான் எங்கள் மாமா எல்லாம் சேர்த்து. இப்போ எங்கள் மாமா வந்து பாருங்கள், கையில பாருங்க, கை அந்த பணம் யாரும் எரிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். கையில வந்து ரொம்ப வெந்து கறி ஆயிடுச்சு. ஏன்னா அது ரொம்ப ரிஸ்க். பசங்க எல்லாமே கை பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டா தீபக்னா கணேஷ்க்கும் இதுவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை வந்து நாங்கள் கிடை கிடைக்கிறது கஷ்டம். அதனால நாங்கள் நானும் எங்கள் மாமா குடிச்சிட்டு போகிறத பாருங்களேன். நல்ல முட்டைங்க, நல்லா பியூராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த பணம் இதுனா உடஞ்சி போச்சுல்ல, அதில் எடுத்துடலாம்.
கட்டில குதிரை இரும்போதுடா வந்துச்சா?
எடுத்து ஒரு மாதிரி இங்கே ஆந்த முட்டை பாருங்கள், நடுவில் ஒரு மாதிரி இருக்கு பாருங்களேன். இதான் ஆந்த முட்டை. இது நான் நான் குடி பாருங்க. பயமாக இருக்கு மாமா.
அவனாண்டு
ம்
குதிரை மத்தியா சாப்பிடு, தம்பா சாப்பிடு, உடம்பு சரியில்லை.
செம்மையாக குடி குடி மாமா.
மேஸ்திரி வேலை செய்யற.
குச்சி அப்படியே மொடுக்கு மொடுக்கு குச்சிரு மாமா.
முடங்கு முடங்கு குடிக்குது இல்லடா.
கீழே ஊத்துறா
ரசமே இப்படி பாரு உங்க மாமா.
சைடி.
வேற லெவலு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்த முட்டை வெட்ட வேற லெவலில் இந்த ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை மட்டும் கழிச்சு மட்டும் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன். ஏன்னா அவங்க வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ட கூட போதும். ஏன்னா ஆந்த முட்டை லைஃப்பில் மனுஷனா பொண்ணு ஆந்த முட்டை சாப்பிட்டோம்னு எல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் சாப்பிட்டோம், நானும் எங்கள் மாமா நீ சாப்பிட்டோம், வேற லெவல் டேஸ்ட் இருக்குங்க. நல்லா புளிப்பா உப்பு உப்பு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எதுவுமே கலக்க தேவையில்ல. கோழி முட்டை விட இது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஆந்த முட்டை. இனி வந்து வேட்டை வந்து வேற லெவலில் அமைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ் ஆந்த முட்டை வேட்டை. இதுக்கப்புறம் நம்ம சேனல் நிறைய வீடியோ வந்துருக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பார்க்கலாம். அது பாம்பு பாம்பு மூட்டை தான் வேட்டை.
மாமா உட்காரு. ஏய்.